Hi everyone, welcome to my channel malarin payanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சேவிங்ஸு, சேவிங்ஸுன்னு சொல்கிறத விட இது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத சொல்கிறது தாங்க பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ நான் காமிக்கிறது வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸாகவே போட்டிருந்தேங்க. இது என்ன அப்படின்னா, தம்பி பர்த்டேக்கு வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஆன்லைனில் கிஃப்ட் அவனுக்கு அனுப்பியிருந்தாங்க. ஸோ இது வந்து அவங்க ஃப்ளிப்கார்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு ரொம்ப சர்ப்ரைஸாக அவன் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஸ்வீட் பாக்ஸா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான் அவன். ஏன்னா இந்த மாதிரி பார்சல் வந்து இது வரைக்கும் நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணதில்லை. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஒரு சில்வர் காயின் தான் இருந்தது. உங்களுக்கு ஒரு டென் கிராம் சில்வர் காயின் சூப்பராக பேக்கேஜெலாம் பண்ணி ரொம்ப அழகாக வந்திருந்ததுங்க. இது வந்து around thousand three hundred and eighty something வந்திருந்தது. இது வந்தக்கப்புறம் இந்த காயின் வந்து நான் ஆன்லைனில் செக் பண்ணப்போ அந்த அமௌண்ட்டு பார்த்தேங்க. இது வந்து ஒரு சேவிங் அப்படின்னு நீங்கள் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். ஆனால் நான் மெயினாக இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி காயின், பாரு இதெல்லாம் வாங்குறப்ப இது வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தான் நான் மீன் பண்ணுவேங்க. இந்த மாதிரி ஒரு பத்து கிராம் சில்வர் காயின் வாங்குறதுக்கு இங்கேருந்து நீங்கள் கடைக்கு போகணும், போயிட்டு வர்ற செலவே வந்து நமக்கு ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா ஆயிருங்க. ஸோ அதுக்கு இது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதும் கடைக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா, கரெக்டாக எனக்கு ஒரு எக்ஸாக்டாக ஹண்ட்ரட் ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸ் வந்தது. கடையில் போய் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட் ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்னால் உங்களுக்கு இந்த சேம் எக்ஸ்ட்ரா த்ரீ ருபீஸ் போடுறாங்க உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டை விட. அப்புறம் நமக்கு அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்க்கும் போதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஓவராலாக ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்துடுது உங்களுக்கு வந்து ஒரு பத்து கிராம் காயின் இன்றைக்கி வாங்க போனீங்கன்னா. பட் ஆன்லைனில் நம்ம ஆர்டர் பண்ணுறப்ப கூட ஒரு எயிட்டி ருபீஸ் வருது. பட் சூப்பரான இந்த பே பாக்ஸ் பேக்கேஜிங்கில் ரொம்ப அழகாக வந்துடுது நமக்கு. நம்ம அலையவே வேண்டியதில்லை, வீட்டிலேருந்தே வந்துடுது. உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாத்துலேயுமே இருக்குது. இதோடைய லிங்க்கு வியூ ப்ராடக்டில் கூட கொடுத்துருக்கேன் நான். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது பெங்களூர் ரிஃபைனரி. ஸோ கம் நீங்கள் வந்து இது வந்தக்கப்புறம் நான் வந்து கடையில் போய் செக் பண்ணிட்டேங்க. இது வந்து ட்ரிபிள் நைன் பார் தான். உங்களுக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு கடைகளை பொறுத்து எடுத்துக்கிறாங்க. ஒரு சில கடைகளில் ஃபைவ் ருபீஸ் தள்ளிட்டு வாங்குறாங்க, ஒரு சில கடைகளில் டென் ருபீஸ் தள்ளிட்டு வாங்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் கழித்து கிராம் ரேட் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் செவன்ட்டி அப்படி போகிறப்ப நம்ம வந்து இதை இதோடைய ரீசேல் வேல்யூ வந்து நமக்கு நல்லாவே தாங்க இருக்கும். இதே பேக்கேஜிங்கோடு நீங்கள் வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் அது கருக்காது, எதுவும் செய்யாதுங்க. கருத்து போனால் அது நல்ல வெள்ளி தாங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து பயப்படே பயப்படாதீங்க. ஸோ இந்த ட்ரிபிள் நைன் பாரு என்றைக்கு போய் நீங்கள் கடையில் கொடுத்தாலும் நீங்கள் அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் இருந்து அதே கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா அப்படியே எடுத்துக்குவாங்க. அப்படி இல்லை நான் வேறு கடையில் வாங்கியிருந்தது வேறு கடையில் கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா மேக்ஸிமம் டென் ருபீஸ் வந்து குறைக்கிறாங்க கிராமுக்கு. ஆனால் ஒரு சில கடைகளில் ஃபைவ் ருபீஸ் வரையும் குறைக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே ஸ்ரீகுமரனில் இந்த அட்டிகை பார்க்க போகிறேன் பார்த்தீங்களா. இப்போ போகிறப்பெல்லாம் வந்து ஒரு வெள்ளி ஜாமானை வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நிறையா மோஸ்ட்லி வந்து கிஃப்டிங்க்காக தான் வாங்கியிருக்கேன் நான்.
இப்போ வந்து நான் VaraLakshmi pooja வீட்டில் வைக்க ஆரம்பித்ததுலேருந்து நிறைய கிஃப்ட் வந்து இந்த மாதிரி சில்வரில் நல்ல யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் நம்ம கொடுக்கணும், சும்மா நம்ம வந்து அப்படியே யூஸ் அண்ட் த்ரோ மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருக்கேங்க. ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்து கொடுத்தா கூட நம்ம வந்து ஏனோ தானோன்னு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நேற்றுலாம் வந்து வரலட்சுமி பூஜைக்காக நிறைய ஷாப்பிங் போயிருந்தேன். ஸோ ஒரு ப்ளவுஸ் பிட் வந்து minimum one twenty rupees one metre cloth அப்படி தான் பார்த்து எடுப்பேன் நான். அதாவது நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ண போகிறது வந்து அவங்க ரொம்ப நாள் வச்சுருக்கணும், அவங்க வந்து நல்லா அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஸோ இதில் வந்து நான் வரிசையாக என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன், அதுக்கு என்னென்ன மாதிரிலாம் பில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி சில்வர் காயின்ஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் ஒன் ருப் ஒன் கிராம் காயின்லேருந்தே கிடைக்குதுங்க. One gram, two gram, five gram அந்த மாதிரி கிடைக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு சிஸ்டர் அனுராதா அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்கள் இருக்குது, உங்கள் வீடியோஸ்லாம் நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பார்த்துருந்தேன்னா, ஒரு டூ இயர்ஸ் பேக் பார்த்துருந்தேன்னா நான் வந்து நிறையா சேமிக்க ஆரம்பிச்சிருந்துருப்பேன். பட் இப்போ ரீசெண்டாக தான் உங்கள் வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் சேமிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பட் கோல்டு ரேட்லாம் எங்கேயோ போயிடுச்சு இப்போ அப்படின்னு போட்டிருந்தாங்க. சிஸ்டர் நான் சொல்கிறேன், நான் வந்து டூ தௌசண்ட் நைனில் எனக்கு மேரேஜ் ஆச்சு. நான் டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து தான் சிட்டு அப்படிங்கிறது நகைச்சிட்டுங்கிறது போட ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி ஆர்டி போடுவேன். ஆனால் நான் கல்யாணம் ஆகி வந்த மறு மாதத்துலேருந்தே மாத சேமிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ வந்து நான் மேக்ஸிமம் எனக்கு வந்து டிஎம்பி பேங்க்கில் தான் அக்கௌண்ட் உண்டு. நான் வந்து ஸ்கூலில் வேலை பார்க்குறப்ப அங்கே தான் அக்கௌண்ட் இருந்தனால அதில் தான் போடுவேன். ஸோ மூணு வருஷத்துக்குள்ளே ஒரு லட்ச ரூபாய் சேர்க்கறது, அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஒரு லட்ச ரூபா சேர்க்கறது, அந்த மாதிரி வந்து எடுத்து அந்த மாதிரி தான் மாதம் மாதம் கடன் ஹஸ்பண்ட் கொடுக்குற அமௌண்ட்டில் ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிக்கிட்டே வந்தேன் நான். இந்த மெட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா கிராம் வேல்யூ தாங்க போட்டாங்க. ஒரு மெட்டி வந்து ஃபோர் கிராம், ஒரு மெட்டி வந்து சிக்ஸ் கிராம் இருந்தது. ஸோ டென் கிராம்ஸ்க்கு அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு ரெண்டு சேர்த்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சம்திங் வந்திருந்ததுங்க. இது எல்லாமே எயிட்டி டச் தாங்க. இது நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ்லாம் கிடையாது, இது நார்மல் இது தான். அதனால் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் அந்த மாதிரிலாம் போடல. பட் கிராம் ரேட் இன்ட்டு அந்த வெயிட் போட்டாங்க. ஸ்ரீகுமரனில் தான் நான் வாங்கியிருந்தேன். கல்யாணம் ஆகி நான் சென்னைக்கு வந்ததுமே வேலைக்கெலாம் எங்கேயும் போகலங்க. பட் ஒரு விதின் டூ மந்த்ஸ்லேயே வந்து வீட்டு பக்கத்துலேயே உள்ள ஒரு டே கேர் ப்ளே ஸ்கூல் மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஈவினிங் டியூஷன் டீச்சராக ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து மந்த்லி வந்து two thousand two two thousand five hundred கிட்ட கிடைக்கும் அங்கே உங்களுக்கு. ஸோ இது வந்து two thousand nine to ten அப்படி சொல்கிறேன் நான். ஸோ ஒரு ஃபைவ் மந்த்ஸில் நான் கன்சீவ் ஆகியிருந்தேன். ஸோ அந்த என்னுடைய நைன்த்து மந்த் வரையும் நான் அங்கே வேலைக்கு போய்கிட்டு தாங்க இருந்தேன்.
ஹோம் டவுன் வந்து அம்மா வீட்டுக்கு போவேன். அம்மா வந்து இங்கே இருப்பாங்க. ஸோ ஊடால வந்து ஒரு டென் டேஸ் வேணால் அம்மா வீட்டில் போய் இருந்திருப்பேன். மற்றபடி சென்னையிலே தான் இருந்தேன். ஸோ மந்த்லி சேலரியை வந்து அப்படியே வந்து ஆர்டியாக தான் நான் போட்டுட்டு வந்தேன் நான். ஸோ ஹஸ்பண்ட் கொடுக்குறதுலேயும் ஒரு two thousand five hundred save பண்ணுவேன். என்னோடய சிட் என்னோடய டியூஷன் அமௌண்ட்டையும் நான் வந்து சேர்த்து வச்சுட்டே தாங்க வந்தேன். ஸோ அப்போ ஹஸ்பண்ட் வந்து வீட்டு செலவுக்குன்னு ஒரு ஆறாயிரரூபா கையில் கொடுப்பாங்க. அதில் நான் மிச்சம் பிடிக்கிறது த்ரீ தௌசண்ட் பிடிப்பேன். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட்குள்ளே கண்டிப்பாக நான் வந்து மிச்சம் பிடிச்சிருவேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தானே உங்களுக்கு. ஸோ அதிகமாக ஹோட்டலில் வந்து வெளியே சாப்பிட்றது பிடிக்காது அவருக்கு. அப்போ இப்போல்லாம் சரளா சர்வசாதாரணமாக பசங்க வந்ததும் ஹோட்டல் போகிறதெல்லாம் ச சர்வசாதாரணமாக ஆயிடுச்சுங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து ஹோட்டலுக்கே ரொம்ப போக மாட்டோம். இது வந்து எல்லாமே ஒரு ஃபைவ் கிராம் சில்வர் காயின் தாங்க. மூணு வந்து வாங்கியிருக்கேன். இதில் ஒன்று வந்து சிஸ்டர் வந்து தம்பிக்கு ப்ரெசென்ட் பண்ணுற பண்ணுறதுக்காக என்கிட்ட அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க, அதில் வாங்கியிருந்தேங்க. இது வந்து அரௌண்ட் ஒரு six hundred and twenty rupees கிட்டே வந்ததுங்க உங்களுக்கு ஃபைவ் கிராம் காயின் வந்து. இது வந்து மீதி ரெண்டும் வந்து ஒரு கிஃப்டிங்க்காக தான் வாங்கியிருக்கேன். அதாவது என்ன என்கிட்ட வந்து டியூஷன் படித்த பசங்க வந்து இந்த வருஷம் வந்து விஐடி காலேஜில் இன்ஜினியரிங் கிடச்சி போயிருக்காங்க. அதே மாதிரி நீட் எழுதியிருக்காங்க. இப்போ கவுன்சிலிங்க்காக காத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக கன்ஃபார்மாக டாக்டர் சீட்டு கிடச்சிரும் அவங்களுக்கு. ஸோ அந்த ரெண்டு பசங்களுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேங்க. இது என்னோடய ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டூ தௌசண்ட் எயிட் ஃபிப்ரவரியில் மேரேஜுங்க. Two thousand eight December month வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து ஹஸ்பண்ட் வந்து முந்தின கம்பெனிலேருந்து மாறினதும் அங்கே உள்ள பிஎஃப் அமௌண்ட்டுன்னு எடுத்தாங்க. எடுத்ததும் அப்படியே கடைக்கு போய் ஒரு ஹாரம் வாங்கினோங்க நாங்கள். ஒரு மூணு சவரனில் நான் வந்து இருக்கிறதுலே வேஸ்டேஜ் கம்மியாக உள்ள மாதிரி. அப்போ வந்து வேஸ்டேஜ் வந்து அப்போ தான் தெரியும், ஓ இந்த மாதிரி வேஸ்டேஜ்லாம் போடுறாங்க அப்படிங்கிறது. ஸோ கம்மியாக வாங்கியிருந்தேங்க. எவ்வளோ கிராமுன்னு தெரியுமாங்க? கிராம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாங்க. முந்தா நேற்று தான் பில்லு பார்த்தேன், எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஒரு தேர்ட்டி தௌசண்ட்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு மூணே கால் சவரன் உள்ள ஒரு ஹாரம் வந்து வாங்கியிருந்தேன். பட் அது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன ஹாரமாக இருக்கும். இப்போ கழுத்தில் போட்டாலாம் வந்து அது அந்தளவுக்கு டிசைன் நல்லா இல்லை. ஸோ அது வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன் அந்த ஹாரத்தை. ஸோ இது வந்து என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு மேரேஜ் ஆன புதுசாக அட்வைஸ் பண்ணது. உன் ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது வாங்கி தரேன்னு சொன்னால் உடனே குடுகுடுன்னு கடைக்கு போய் சரிங்க எதனாலும் பரவாயில்லன்னு வாங்கிக்கோ, இல்லை இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு பெரிய பொருளாக வாங்கலாம் அப்படின்லாம் யோசிக்காத. நான் அப்படியே யோசி யோசி இப்போ எதுவுமே இல்லை. ஏன்னா பேபி பிறந்ததும் பேபிக்குன்னு வாங்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்குன்னு எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அதனால் உனக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு எப்போ சொன்னாலுமே குடுகுடுன்னு கடைக்கு ஓடிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காவ. ஸோ அதே அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணது தாங்க, வேறு எதுவும் கிடையாது. அவள் சொன்னதும் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் இருக்குது, இந்த மாதிரி கடைக்கு போகலாமான்னு யோசிக்கிறேன்னதும் உடனே நீ போயிரு, போய் கோல்டு வாங்கி வச்சுக்கோ, ரேட்லாம் எங்கேயோ போகும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணா. ஆனால் இப்போ இல்லைங்க, உயிரோடு இல்லை. அவள் ஒரு ஸ்வைன் ஃப்ளூ காய்ச்சல் வந்து இறந்துட்டா.
இருந்தாலும் சாமி மாதிரி எனக்கு என் கூட இருந்து என்னை எப்பயும் என்னை பார்த்துக்கிடுவா. ஸோ அவள் வந்து என் கல்யாணத்துக்கும் வந்து ஒரு வெள்ளியில் தான் ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தா. என் பொண்ணு பிறந்தப்பையும் வந்து வெள்ளியில் தான் கிஃப்ட் பண்ணியிருந்தா. ஸோ அந்த மாதிரி வெள்ளியில் கிஃப்ட் பண்ணுறப்ப நம்ம ரொம்ப நாள் அதை வந்து பாதுகாத்து வச்சுருக்கோம். நமக்கு வந்து அவங்களோட மெமரிஸ் வந்து நிறையா இருக்குங்க. ஸோ அவளை பார்த்து தான் நான் வந்து இந்த மாதிரி வெள்ளியில் வந்து கிஃப்ட் கொடுக்குறதுங்கிறத வந்து என்னோடய பழக்கமாக ஆக்கிக்கிட்டேன் நான். இப்போ நம்ம சேனலில் வந்து இது தேர்டு கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த தேர்டு கிவ் அவேக்காக தான் நான் வந்து என்கிட்ட அமௌண்ட் இருந்தப்பயே வந்து கொஞ்சம் காயின்ஸ்லாம் வாங்கிட்டேங்க. நீங்கள் வந்து ரொம்ப பெருசாலாம் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு ஒன் கிராம் சில்வர் காயின் தான் வாங்கியிருக்கேன் நான். ஏன்னா நான் வந்து ஒரு அமௌண்ட் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம கொடுக்கணும், நம்மளோட வியூவர்ஸ்க்கு கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து வைக்கிறது தான். எனக்கு எப்போல்லாம் வந்து யூடியூப்லேருந்து ஒரு சின்ன பேமெண்ட் வருதோ அதில் ஒரு பங்கு வந்து நாலாக பிரிப்பேங்க. அதில் ஒரு பங்கு வந்து வியூவர்ஸ்க்காக நான் கொடுக்குறது தான். இந்த ஒன் கிராம் சில்வர் காயின் வந்து எவ்வளோ வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட்டி ருபீஸ் கிட்ட வருதுங்க. ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் ஃபோர் ருபீஸ் போடுறாங்க. ஜிஎஸ்டின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு த்ரீ பர்சன்டேஜ்னால் ஒரு த்ரீ ருபீஸ் ஃபிஃப்டி பைசே அந்த மாதிரி வருங்க. இப்போ வரைக்கும் வந்து ஒரு எயிட் மெம்பர்ஸை வந்து தான் வட்ட வட்டம் கிவ் அவேக்கு வந்து செலக்ட் பண்ணுறதுங்க. ஏன்னா பர் பர்சனுக்கு என்னோடய பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டிலேருந்து டூ எயிட்டி ருபீஸ்க்குள்ளே வரும். ஏன்னா கொரியர் சார்ஜே வந்து அவுட் சைடு சென்னை அப்படிங்கிறப்ப எனக்கு சிக்ஸ்டிலேருந்து எயிட்டி ருபீஸ் தாராளமாக வருங்க. லாஸ்ட் டைம் அச்சய திதிக்கு வந்து நான் இந்த மாதிரி கிவ் அவே அனுப்புனதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களோட கிவ் அவே பார்சல் வந்து வீட்டுக்கு வந்ததும் அதில் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள்னு சொல்லி அதையும் பேக் பண்ணி தான் அனுப்பியிருந்தேன். வேறு யாருக்காவது வேணும்னா கூட என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு தனியாக நான் கொரியர் போட்டு கூட அனுப்புகிறேங்க அந்த பேக்கேஜு. அது வந்து வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க அன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் எனக்கு ஒரு நல்ல சேலரியில் ஒரு சூப்பரான ஜாப் அமைஞ்சிருந்துச்சி. இப்போ ஃபஸ்ட் மந்த் சேலரி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு மெயில் போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேங்க. நான் வந்து டூ தௌசண்ட் லெவனில் இருந்தாங்க சிட்டு போட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எங்கே சிட்டு போட்டேன் அப்படின்னா ஜிஆர்டி தாங்க. டி நகரில் உள்ள ஜிஆர்டிக்கு போய் அப்போ வந்து நமக்கு இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அதெல்லாம் கிடையாதுல்ல. அதனால் அப்போ வந்து செ நம்ம வந்து செக்கு ஒரு அஞ்சு செக்கு மொத்தமாக எழுதி இத்தனாந்தேதின்னு போட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம் ஹஸ்பண்ட் பேரில். மினிமம் அமௌண்ட்டாக டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு தாங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிறத ஆரம்பித்தேன் நான். அதாவது நகைச்சீட்டு அப்படிங்கிறது. ஜிஆர்டியில் வந்து இந்த ஒன் மந்த் போனஸ் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த செய்கூலி சேதாரம்லாம் குறைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்படி தான் வந்து சேர்த்து வச்சுட்டு அம்மாவும் ஒரு சீட்டு போட்டிருந்தாங்க அடுத்து தங்கச்சி மேரேஜுக்காக. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அங்கே தான் சீட்டு போட்டோம். அடுத்து தான் அந்த செய்கூலி சேதாரங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அப்புறம் லலிதாவில் போட ஆரம்பிப்பேன். ரெண்டாயிரம் போட்டது ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம். அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்தே வந்து மாதம் வந்து மினிமம் ஐயாயிரரூபா நகைச்சீட்டுக்குன்னே வந்து கட்டுவேங்க.
ரெண்டு சீட்டாக மூணு சீட்டாக கூட பிரித்து போடுவேன். ரெண்டாயிரரூபா சீட்டு, ஆயிரரூபா சீட்டு அந்த மாதிரி கூட பிரித்து போடுவேன். பட் மேக்ஸிமம் வந்து ஃபைவ் தௌசண்ட் வரையும் நான் சேவ் பண்ணிக்கிட்டு தான் வந்தேன். ஸோ வருஷம் வருஷம் கண்டிப்பாக ஒரு மூணு சவரன், மினிமம் மூணு சவரன் வந்து கண்டிப்பாக சேர்த்து வச்சுட்டே தாங்க வந்திருக்கேன். நான் எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில் வீடு கட்டிகிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் கூட எவ்வளவோ கடன் இருந்தாலும் அந்த ரெண்டாயிரம் மூவாயிரங்கிறது சிட்டு போடுறதை நான் நிறுத்தினதே கிடையாது உங்களுக்கு. ஸோ இந்த சேவிங்ஸுங்கிறது வந்து நம்மளோட கையிலேருந்து கொடுக்கணுங்க. அதாவது ஹஸ்பண்டோட வருமானத்தை வச்சு பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோடய படிப்புக்கு தகுந்தாப்புல நான் ஒரு வேலையை வந்து தேடிக்கிட்டேன். நான் வந்து அந்நேரம் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பிஎட் பண்ணேன். ஒன் இயர் வந்து கிட்டத்தட்ட பையனுக்கு வந்து ஒரு ஒன்றே கால் வயசு தாங்க. ஒன்றே கால் வயசு பையனை வந்து டே கேர்லலாம் விட்டுட்டு நான் பிஎட் பண்ணிட்டு வந்தேன். பிஎட் பண்ணிக்கிட்டே ஒரு ஸ்கூல்லேயும் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிவிட்டு அந்த வர்ற அமௌண்ட்டையும் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்குங்க. ஸோ என்னோடய பையன் வந்து டூ தௌசண்ட் டுவெல் ஜூனில் பிறந்திருந்தான். நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருந்தேங்க. ஸ்கூலில் வந்து டீச்சர் வேலைக்கு தான் போயிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட சிக்ஸ் இயர்ஸ் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருந்தேன் நான். ஸோ அப்போ வந்து மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா அந்நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ஒரு சிக்ஸ் தௌசண்ட் சிட் ஸ்கீமு. அதாவது கிராம் ரேட் கூடினாலும் நம்ம வந்து வருஷம் வந்து ஒரு மூணு சவரன் எடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருந்துக்கிட்டே தாங்க வந்தேன் நான். இந்த துளசி மாடை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலரை கிராம் இருந்ததுங்க. Four gram five hundred milligram அந்த மாதிரி இருந்தது. இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க அந்த வுட்டு எல்லாத்துக்கும் உங்களுக்கு. ஸோ ஓவராலாக ஜிஎஸ்டி எல்லாம் சேர்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய ரேட் வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே வருங்க. ஸோ இதுவும் வந்து கிஃப்டிங் பர்பஸ்க்காக இதே மாதிரி ரெண்டு இன்னும் ரெண்டு வாங்கியிருக்கேன். ஒன்று வீட்டுக்கும் இன்னும் ரெண்டும் வந்து கிஃப்டிங்க்காக தான் வாங்கியிருக்கேன். சிட்டு போட்டு நான் நகை சேர்த்ததை வந்து ஒரு ஷோ ஆஃப் பண்ணுற மாதிரிலாம் உங்கள்கிட்ட சொல்லலைங்க. உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு தான் சொல்கிறேன். நான் சொன்னதை நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். அதாவது என்னோடய மேரேஜ் அப்போ பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பெர் கிராம் இருந்தது. பட் என்னோடய மேரேஜுக்குள்ளே வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. நான் மொத மொதல் சிட்டு போட ஆரம்பித்தப்ப வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபா அந்த ரேஞ்சில் தாங்க இருந்தது. இன்றைக்கி வந்து ஒம்பதாயிரத்தி இரநூறுபா வரையும் போயிடுச்சு நமக்கு. பட் நான் வந்து சிட்டு போடுறத வந்து நிப்பாட்டவே இல்லை. அதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது நகை விலை கூடிடுச்சு இனிமேல் சேர்க்க முடியுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இன்றைக்கி ஒம்பதாயிரத்தி இரநூறுபா இருக்கிறது இன்னும் பத்து வருஷம் கழித்து ஒரு பதினெட்டாயிரமாக இருக்கலாம். அப்போ வந்து ஐயோ ஒம்பதாயிரம் இருக்கும் போதுலையாவது நம்ம சேமிக்காமல் போனோமோ அப்படின்னு யோசிக்கக்கூடாது நீங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கோல்டுக்குங்கிறத வந்து சேவ் பண்ணிகிட்டே வாங்க. ஐயோ நகை விலை கூடிடுச்சு நம்ம எவ்வளோ வாங்க போகிறோம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. மில்லி கிராமாக இருந்தாலும் பரவாயில்ல, சேமிக்க ஆரம்பிங்க. எனக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எனக்கு இப்போ சில்வர் ஸ்டோரில் வந்து நான் நகைச்சிட்டு சில்வருக்கான சிட்டு போட்டிருக்கேன். ஸோ இந்த மந்த்து முடியுது, நான் வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பூஜை ஜாமான் அந்த மாதிரி எடுத்துக்கிடையா, ஃப்யூச்சரில் பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட மூத்த பொண்ணே வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ சிஸ்டர், என்னையை பொறுத்த வரைக்கும் என்னோடய அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் பாராக வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ உள்ள ட்ரெண்டில் அப்போ வந்து நீங்கள் பாரை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறப்ப உங்களுக்கு மேக்ஸிமம் அவங்க குறைச்சாங்கன்னா கிராமுக்கு பத்து ரூபா குறைப்பாங்க. அப்போ வந்து அது ஒரு பெரிய வேல்யூவாகவே இருக்காது. ஸோ ரெண்டு தடவை ஜிஎஸ்டி கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. அப்போ வந்து அந்த ஜிஎஸ்டி எல்லாமே வந்து அடிபட்டு போயிடும். இன்றைக்கி வந்து கிராம் நூற்றி இருபது ரூபாயாக இருக்கிறது இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முந்நூறுரூபாயை எட்டிருங்க பெர் கிராமே. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அன்னைக்குள்ள ட்ரெண்டில் உங்கள் பொண்ணுக்கு சீர்வரிசை செய்கிறது செய்யலாம். நீங்கள் இப்போ அதை அவ்வளோ பெருசாக அவள் எடுத்து நீங்கள் எங்கே போய் நீங்கள் அதை பாதுகாத்து வைப்பீங்க? கருத்துறாமல் பார்க்கணும். அதை வந்து நம்ம ரொம்ப மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பாரு, ஒரு ஒரு கிலோ பாரு, அரை கிலோ பாரு, ஒரு டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் பாரு, இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொருளாக வாங்காதீங்க. இந்த மாதிரி பொருளாக வாங்கினீங்கன்னா அங்கங்கே எடுத்து வைக்கிறப்ப கண்டிப்பாக டேமேஜ் ஆக தாங்க செய்யும். இதில் வந்து ஹால்மார்க் சிம்பிள் இருக்குங்க. இந்த மாதிரி ஹால்மார்க் சிம்பிள் உள்ள மாதிரி நகை பார்த்து அந்த பொருள்லாம் பா எடுக்கிறீங்கன்னா பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு இப்போ தேவை, ஒரு பூஜை ஜாமான் ஏதாவது வாங்கணும், பழக்கத்துக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. பட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அப்படின்னா நீங்கள் லாங் டேர்மில் பசங்களுக்கு தான் நான் செய்ய போகிறேன்னா கண்டிப்பாக பாராக வாங்கிக்கோங்க. நான் அதுக்காக சிட்டு போட்டு தான் உங்களை தங்கம் சேர்க்கணும்னு சொல்ல வரலங்க. ஏதாவது ஒன்று, அதாவது நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கோல்டு இடிஎஃப் அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுங்கள். வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் தொடங்க வேண்டியது இருக்கும். ஸோ டி டிமேட் அக்கௌண்ட் தொடங்கிட்டு கோல்டு பீஸ் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணலாம். கோல்டு காயினாக கூட வாங்கி வைங்க. இப்போ வந்து நகைக்கடனில் வந்து கோல்டு காயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஹால்மார்க் சிம்பிள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பேங்க்கில் எடுத்துக்கிறதா இப்போ உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க ஆர்பிஐலேருந்து. பேங்க்கில் வாங்கின காயினாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவுட் சைட் காயின்ஸும் இப்போ வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூபா கையில் இருக்கா, ஒரு கிராம் காயின் தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து ஸோ வீடு கட்டுறப்ப, வீடு வாங்கினப்ப சொந்த ஊரில் வந்து வீடு வாங்கியிருக்கேன். ஸோ அங்கேயும் வாங்குறப்பையும் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு சவரன் நகை வந்து அந்நேரம் விற்றுட்டேன். ஸோ அது வந்து விற்றுருக்கக்கூடாது அப்படிங்கிறது இப்போ எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஜஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் தான் ஆகுது. ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தான் நான் விற்றேன் பெர் கிராமு அப்போ. ஸோ விதின் டூ இயர்ஸில் பார்த்திங்கன்னா இப்போ நைன் தௌசண்டை தாண்டி போகுது. ஸோ இப்போ போய் ஒரு ஆறு சவரன் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலாம் நம்மளால் முடியாதுங்க. ஸோ நான் இப்போ என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, என்னோடய நகையை வந்து பேங்க்கில் அடமானத்தில் இருக்குது. ஐயாயிரத்தி எட்நூறுபா தான் பெர் கிராமுக்கு கொடுத்து நான் அடமானம் வச்சுருக்கேன். ஸோ ஐயாயிரத்தி எட்நூறுபாய்க்கே தங்கம் வந்து எனக்கு கிடைக்கிது. அப்படிங்கிறப்ப நான் மொதல் அதை திருப்பணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் எப்படி என்னோடய கோல்டு வந்து லோனை வந்து எப்படி அடைக்க போகிறேன், அதுக்கு என்ன பிளான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும். ஸோ நிறையா சேவ் பண்ணுங்கள். இது பீமாவில் ஆன்லைன் ஆர்டர் எல்லாருக்கும் சொல்லி நிறையா பேர் நான் என் வீடியோ பார்த்து வாங்கினீங்க. ஸோ நானும் ஒரு ப்ராடக்ட் போட்டு வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ராடக்ட்டு, இது என்ன ரேட்டுக்கு வாங்கினேன், இதில் எவ்வளோ ப்ராஃபிட் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. ஆன்லைனில் போட்டால் வருமா வராதா, இந்த கேள்வி எல்லாத்துக்கும் பதிலாக நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் பின்னாடி போய் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். நானுமே வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்லலாம் கண்டிப்பாக சொல்கிறேன் என்ன மாதிரி வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன், இதெல்லாம் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் அடுத்தடுத்து போடுறேங்க. ஸோ என்னால் வீக்லி வந்து ஒரு த்ரீ த்ரீ வீடியோஸ் தான் என்னால் இப்போ வரைக்கும் பண்ண முடியும். ஏன்னா அடுத்து VaraLakshmi pooja அதெல்லாம் வர்றதுனால நிறைய ஒர்க் இருக்குங்க. வீட்டை வீடை க்ளீன் பண்ணுற ஒர்க்கு நிறையா இருக்குது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கங்க. நெக்ஸ்ட்டு நிறைய ஷாப்பிங் வீடியோஸ் வரும். டிமார்ட் போயிட்டு வந்தேன், அந்த வீடியோஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த பீமாவில் நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் கெஸ் பண்ணுங்களேன் என்ன வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஸோ நெக்ஸ்ட்டு கிவ் அவே winners நீங்கள் யாருனாலும் இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கூட செலக்ட் ஆகலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.